அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Farmaan Amma Vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கோம். நான் இந்தியாவுக்கு வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஊரில் இருக்கும்போது ஷாப்பிங் விலாகு, ட்ராவலிங் விலாக் எல்லோரும் போட சொல்லியிருந்தீங்க. ஆனால் நான் எந்த வீடியோவும் எடுக்கலை. அதோட காரணம் என்னங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வாங்க விலாகுக்குள்ளே போகலாம். ரெண்டு வருஷம் அக்ரிமெண்ட்டில் நான் போயிருந்தேன். ஆனால் ஒன்றரை வருஷத்துலேயே ஊருக்கு வர மாதிரி பிளான். நான் ஜனவரி மாதத்துலேருந்தே எங்கள் ஓனர் அம்மாட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், நான் ஊருக்கு போகணும், எனக்கு டிக்கெட்டை போடுங்கன்னு. அவங்க ரம்ஜான் முடித்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அப்போ இப்போ அப்போ இழுத்துட்டே இருந்தாங்க. கடைசி ஒரு வாரத்தில் நான் நின்றுட்டேன். எனக்கு நீங்கள் இப்போ டிக்கெட் போட்டால் தான் நான் எந்த ஒரு வேலையும் செய்வேன், நான் சாப்பிடவும் செய்வேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதில் அவங்களுக்கும் எனக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் ஆகி கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உன்னோட காசுலேயே நீ டிக்கெட்டை போட்டுக்கணும், உன்னை நாங்கள் எங்கேயும் வெளியில் கூப்பிட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எப்படியோ ஒன்று நான் ஊருக்கு போனால் போதும்னு சொல்லி நானும் நின்றுட்டேன். நாலு நாளில் டிக்கெட்டை போட்டுட்டாங்க. இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு பயம், கன்ஃபார்ம் போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்னு ஒரு ரெண்டு மைண்ட் செட்லேயே நான் இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் கடைசியில் டிக்கெட்டை போட்டாங்க. ஜூலை ஒன்றாம் தேதி எனக்கு வந்து டிக்கெட், நான் இந்தியாவுக்கு வர மாதிரி சென்னைக்கு தான் நான் வந்தேன். கடைசி ஒன்றரை வருஷத்தில் என்னை அப்பப்போ கூப்பிட்டு போகும்போது நான் ஷாப்பிங் பண்ணதோடு சரி, நான் ரொம்ப நினச்சிட்டே இருந்தேன், இந்த தடவை வெளியில் கூட்டிகிட்டு போனால் வீடியோ எடுக்கணும், அதை வந்து விளாகாக ஒரு மெமரி மாதிரி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நின்னேங்கிறனால. அதனால் என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகவே இல்லை. லாஸ்ட் டே ஒரு சாயங்காலம் கிளம்புறதுக்கு முன்னாடி தான் இதெல்லாம் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்தா பையன் இருக்கிற வீடு, வெறுங்கையாக போவாத, வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரெண்டு வாட்ச் கொடுத்துருந்தாங்க. என் பையனுக்கு அஞ்சாயிரம், எனக்கு பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. லாஸ்ட் டைம் பேக்கிங் பண்ணும்போதெல்லாம் எங்கள் ஓனரம்மா நான் சேர்ந்து தான் பண்ணோம். இந்த டைம் அவங்களே நீயே பேக் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் பேக்கிங்குன்னு நானே தனியாகவே தான் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இந்த டேப் போட்டுறதுக்கு மட்டும்தான் எங்கள் ஓனர் அம்மா ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ பேக்கிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ரூமும் ஒரு குட்டியாக ஒரு வீடியோ எடுத்தேன். எனக்கு வீடியோ எடுக்க பாதி மனசும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எழுபது சதவீதம் ஊருக்கு போகிறோங்கிற ஒரு ஹாப்பி, முப்பது சதவீதம் தாயும் பிள்ளையாக பழகிட்டு கடைசி நேரத்தில் கொஞ்சம் அவங்க மூஞ்ச தூக்குற மாதிரி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரியே இருந்தேன். ஏர்போர்ட்டுக்கு போகிற வரைக்குமே அவங்க கொஞ்சம் சரியாக பேசவே இல்லை, என்னென்னா என்னென்னு தான் இருந்தாங்க. அப்புறம் நான் இந்த செக்கிங்குள்ளே போகும்போது தான் நல்ல விதமாக எங்கள் ஓனர் அம்மாவே பேசினாங்க. கடைசி நேரத்தில் எனக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. போன டைம் எல்லாம் எனக்கு நிறைய டைமிங் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பேக்கிங்லாம் பண்ணி ஆயிடுச்சு, பார்சல்லாம் போட்டுட்டேன். ஸோ டைமிங் இருந்துச்சு. நான் ரூம்லேயே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கிளம்புறேங்கிற நியூஸை சொல்லிட்டேன். ஆனால் இந்த டைமு கடைசி நேரத்துலேயும் கொஞ்சம் பிஸியாகவே இருந்தேன். ஏன்னா சாக்லேட்லாம் கொண்டு வந்தால் கொடுத்தாங்க, திருப்பி எடுத்து வைக்கிறது, சரி கடைசியாக ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்ததுன்னு இந்த மாதிரி பிஸிலேயே போனனால யாருக்குமே ஃபோன் பண்ணவே இல்லை. செக்கிங்லாம் போய் முடிச்சுட்டு அந்த கேட்டுக்கிட்ட உட்காந்துட்டு லைனாக எல்லாருக்கும் ஃபோன் ஃபோன் பண்ணிட்டு நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு. ஏன்னா எங்கள் ஃபேமிலிக்கும் தெரியாது, வெறும் எங்கள் ஹஸ்பண்டுக்கு அப்பா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்கிட்டையும் நான் சொல்லவே இல்லை. சரி நம்ம ஃப்ளைட் ஏறிடலாம், ஏறிட்டு சொல்லலாம் அப்படின்னு நான் வீடியோவே எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சரி பாத்ரூமையும் குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன்.
ஜென்ட்ஸ் லேடிஸுன்னு எல்லாருமே இந்த ஒரு பாத்ரூமே தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் கிளம்பும் போது எனக்கு பின்னாடி ஒரு பொண்ணு வேறு நின்றுட்டு இருந்தாளா, அதனாலே நான் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வீடியோ எடுத்துட்டேன். எனக்கு ஏர்போர்ட்டில் நைட்டு ரெண்டரை மணிக்கு ஃப்ளைட் எடுத்தாங்க. மூன்றரை மணிக்கு ஒரு காஃபியும் ரெண்டு சமோசா கொடுத்தாங்க. அது ஒன்று தான். அதுக்கப்புறம் நான் சென்னையில் வந்து இறங்குனதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். அது வரைக்குமே வெறும் தண்ணி மட்டும்தான் கொடுத்தாங்க. ஊருக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியெல்லாம் நான் நினச்சிட்டே இருந்தேன், நம்ம வந்து இதுதான் லாஸ்ட், இதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் எங்கேயும் வரப்போகிறது இல்லை, அதனால் நீட்டாக ஃப்ளைட்டை ஃபுல்லாக வீடியோ எடுக்கலாம், நம்மளோட சேனலை போட்டு ஒரு மெமரி மாதிரி வைக்கலாம் அப்படின்லாம் நான் இருந்தேன். ஃபோனை எடுத்தாலே திரும்பி திரும்பி என்னையே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, எனக்கு ஒரு மாதிரி ஷை ஆகுது. அதனாலே நான் ஃபோன் எடுக்கவே இல்லை. என்னோடய சீட் என்னென்னா எஃப் டூ, அதாவது ஃப ரெண்டாவது லைனில் விண்டோ சீட்டே தான் எனக்கு எடுத்திருந்தாங்க. எங்கள் ஓனர் அம்மா சொல்லியே தான் விட்டாங்க, விண்டோ சீட்டே நான் எடுத்திருக்கேன், நல்லா வீடியோ எடுத்து விளாகெல்லாம் போடு, அங்கே போயும் கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணாமலாம் இருக்காது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நானும் நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. சரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன், சரி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் அது வீடியோவாக போட்டிருக்கேன். லக்கேஜ் எடுத்துகிட்டு என் ஃபேமிலியை மீட் பண்ணது நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து நேராக மெரினா பீச்சுக்கு போயிட்டோம். ஃபஸ்ட் டைம் இந்தியாவுக்கு போகும்போது காருன்னா பட்ஜெட் அதிகமாகும்னு சொல்லி நான் யாரையும் கூப்பிடல, என் வீட்டுக்கார் மட்டும்தான். நானும் அவரும் பஸ்ஸில் நேராக ஊருக்கு போயிட்டோம். இந்த தடவை எங்கள் அக்கா கார் வாங்கியிருந்தா சொல்லியிருந்தா, நீ எப்போ ஊருக்கு வர மாதிரி இருந்தாலும் சொல்லு, நாங்கள் கார் எடுத்துகிட்டு வரோன்ட்டு. எங்கள் அக்கா, மாமா, பிள்ளைங்க, அப்புறம் இவரும் நானும் பையன்னு சொல்லி நாங்கள் கார்லேயே நேராக மெரினா பீச்சுக்கு போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். கார் அவுளுது, பெட்ரோல் என்னது அந்த மாதிரி. குவைத்தில் தான் கிளம்புன நேரத்தில் சரியாக வீடியோ எடுக்க முடியல. சென்னையிலையாவது கொஞ்சம் சுற்றுறது அதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு இருந்தேன். மொக்குக்கு மொக்க கடைங்க வருதா, ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊர் தீனியை பார்க்கும்போது கையும் வாயும் பிஸியாக இருக்குது. அந்த நேரத்தில் ஃபோன் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? மெயினாக என் கை தான் ரொம்ப பிஸியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு கையில் தண்ணி பாட்டில், ஒரு கையில் ஜூஸ் பாட்டில்னு சொல்லலாம். தண்ணி தாகம் அப்படி எடுக்குது. அதுக்கப்புறம் நேராக சிக்கன் ரைஸ் கடைக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்கு போயிருந்தோம். பிள்ளைங்க மட்டும்தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். எங்கள் அக்கா தான் அப்பப்போ ஞாபகப்படுத்துவாள், நீ யூடியூபர் தானே, நீ விளாகர் தானே அப்படின்னு சொல்லி. அப்போ தான் எனக்கு ஞாபகமே வரும், ஐயோ நம்ம வீடியோ எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று ரெண்டு இடத்துல தான் நான் வீடியோ எடுத்தேன். மற்ற நேரத்துலலாம் நான் என் கையில் ஸ்நாக் தான் இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் தான் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்தது. அது எல்லாமே தான் நான் ஜாயின் பண்ணி ஒரு விளாகாக நான் போட்டிருக்கேன். ஸோ எங்களோட கார் குட்டி கார் தான், எங்கள் மாமா தான் ஓட்டிகிட்டு வந்தார். காரில் இடம் இல்லைங்கிறனால என் வீட்டுக்காரோட மடியில் ஒரு பாக்ஸை வச்சுட்டேன். பிள்ளைங்களை மட்டும் அப்பப்போ கொஞ்சம் ஆள் மாறி ஆள் மாறி கொஞ்சம் மடியில் உட்கார வச்சுப்போம். ஸோ கொஞ்சம் குறுக்கி நெருக்கி தான் உட்காந்து போனோம். எப்படா ஊர் வரும், எப்படா ஊர் வருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே போகிற வழியிலே கையேந்தி பவன்லேயே நின்று நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனதே.
Two thousand years later.
விடிய காத்தால நாலரை மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். வந்த அசதியில் அப்படியே தூங்கிட்டோம். டைரெக்டாக லஞ்சுக்கு தான் எந்திரிச்சோம். சாப்பிட்ட மந்தத்தில் மறுபடியும் தூங்கிட்டோம். அப்படியே தான் ரெண்டு நாள் போச்சு. ஃபுல்லாக சிஸ்டர்ஸு, பேபிஸுன்னு ஸ்நாக்கு, சமையல், தூங்குறது, சாப்பிட்றது, அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதுன்னு மூணு நாள் அப்பா வீட்டில் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒரு குட்டி கிளிப்பு கூட எடுக்கலை. ஏன்னா எங்கள் அக்கா சொல்லவே இல்லை. அவள் தான் ஞாபகப்படுத்துகிறவ, அவளே மறந்துட்டா. நான் அவளுக்கு மேலே எனக்கு ஸ்நாக் இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் உலகம். ஸோ அதெல்லாம் நாங்கள் எடுக்கவே இல்லை. அப்புறம் மூணு நாளைக்கு அப்புறம் தான் என் வீட்டுக்கு வந்தேன். வந்தோடனே என்னோடய க்ளீனிங் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் தான் எல்லாம் இறக்கி தந்தார். நான் தான் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்ஷால்லா இப்போ எல்லாமே அடுக்கியாச்சு. இதுக்கப்புறம் இன்ஷால்லா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்ததை நான் போடுறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.